தெருவெங்கும் பிணவாடை, அழுகிய உடல்களை மீட்கக்கூட திராணியற்று கையறு நிலையில் நிற்கும் மக்கள், தெருக்களில் தூக்கம், உணவுக்கு கையேந்தும் கரங்கள். இதுதான் myanmar மக்களின் தற்போதைய நிலை. நாட்டையே உலுக்கிய பூகம்பம் ஏற்பட்டு மூன்று நாட்கள் ஆகியும் இன்னும் இறந்தவர்களின் உடலை கூட மீட்க முடியாத அளவுக்கு மியான்மரின் மேண்டலே நகரில் மீட்புப் பணிகள் ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. கருவிகளும் மீட்புக் குழுவினரும் இல்லாததால் உள்ளூர் மக்களே கையில் கிடைத்த கடப்பாரை உளிகளை கொண்டு சடலங்களை மீட்டு வருகின்றனர். திடீரென நேற்று ஏற்பட்ட மற்றொரு நிலநடுக்கமும் அந்நகர மக்களின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. நிலைமை சரியாகும் வரை வீதிதான் நம் வீடு என்ற மனநிலைக்கு அந்த மக்கள் வந்துவிட்டனர். தற்போது வரை இந்த பூகம்பத்தால் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்திருப்பதாகவும் நான்காயிரத்திற்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாகவும் myanmar அரசு தெரிவிக்கிறது. மீட்புப் பணிகள் இன்னும் பத்து சதவிகிதம் கூட நிறைவடையாத நிலை இருப்பதால் மீட்புப் பணிகள் துரிதமடையும் போது வெளியாகக்கூடிய பலி எண்ணிக்கை அதிர்ச்சி அளிக்கலாம் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மக்கள் வசிக்கும் மேண்டலே நகரில் சேதமடையாத வீடுகளை விரல் விட்டு எண்ணிவிடலாம். சில நிமிடங்களே நீடித்த இந்த இயற்கை பேரழிவால் சுமார் இரண்டு கோடி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மனிதாபிமான உதவிகளையே அவர்கள் முழுமையாக நம்பியிருப்பதாகவும் ஐக்கிய நாடுகளின் தரவுகள் கூறுகின்றன. மின்சாரம், தொலைத்தொடர்பு, இணையம் ஆகியவை துண்டிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏற்பட்ட ஆட்சி கவிழ்ப்புக்கு பின்னர் ஏற்கனவே கடுமையான உள்நாட்டுப் போரால் பாதிக்கப்பட்டுள்ள myanmar இந்த இயற்கை பேரிடரால் மேலும் கடுமையான அழிவை சந்தித்திருக்கிறது. குறிப்பாக உள்நாட்டுப் போர் மிக தீவிரமாக இருந்த சகாயிங் நகரம்தான் நிலநடுக்கத்தின் மைய புள்ளியாக இருந்திருக்கிறது. நிலநடுக்கத்திற்கு முன்பே இராணுவ ஆட்சியின் குண்டுவீச்சு மற்றும் பல்வேறு பிரிவுகளுக்கு இடையிலான சண்டையால் அந்நாட்டின் உள்கட்டமைப்பு கடுமையாக சேதமடைந்திருந்தது. கொரோனா பெரும் தொற்று மற்றும் உள்நாட்டு போருக்கு பிறகு மியான்மரில் வசிக்கும் மக்களில் நான்கில் ஒருவர் வறுமையில் வாழ்ந்து வருவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் மேம்பாட்டு திட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீட்புப் பணிகளை பொறுத்தவரை மியான்மரின் இராணுவ அரசு கடுமையான சிக்கல்களை எதிர்கொண்டு வருகிறது. போதுமான கருவிகளோ பயிற்சி பெற்ற குழுக்களோ இல்லாமல் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கும் மக்களை மீட்பது பெரும் போராட்டமாக மாறியிருக்கிறது. வெறும் கைகளாலும் மண்வெட்டிகளை கொண்டும் உறவினர்களை இடிபாடுகளில் இறங்கி தேட வேண்டிய சூழல் நீடிக்கிறது. ஏற்கனவே நிலநடுக்கம் ஏற்பட்டு மூன்று நாட்கள் கடந்திருந்தும் அவர்களை உயிருடன் மீட்பதென்பது சவாலான காரியமாக மாறியிருக்கும் நிலையில் மியான்மரின் காலநிலையும் அதற்கு சற்றும் ஒத்துழைக்கவில்லை. நாற்பது டிகிரி வெப்பநிலை பதிவாகி வருவதால் இடிபாடுகளுக்குள் சிக்கி பலியான உடல்கள் அழுகத் தொடங்கியிருக்கலாம் என கூறப்படுகிறது. அதோடு ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஐந்து புள்ளி ஒன்று என்ற அளவில் மீண்டும் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கும் நிலையில் இவ்வாறு எதிர்பாராத விதமாக ஏற்படும் திடீர் நிலநடுக்கங்கள் மீட்புப் பணிகளை தாமதப்படுத்துவதோடு மக்கள் மத்தியில் நீங்காத அச்சத்தை உருவாக்கி வருகின்றன.
இந்த சூழ்நிலையிலும் அரசுக்கு எதிரான புரட்சி குழுக்கள் மீது myanmar அரசு வான்வழி தாக்குதல் நடத்தி வருவது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இந்த தாக்குதல் அருவருப்பின் உச்சம் எனவும் ஏற்றுக்கொள்ளவே முடியாதது எனவும் ஐநா கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே பொருளாதார சிக்கலில் தவித்து வரும் myanmar இந்த பூகம்பத்தின் இழப்பிலிருந்து மீண்டு வர இன்னும் பல ஆண்டுகள் ஆகலாம் என கருதப்படுகிறது. ஏற்கனவே உள்நாட்டுப் போரால் சின்ன பின்னமாகி கிடக்கும் இந்த நாட்டை இந்த பூகம்பம் மேலும் ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி அழைத்துச் சென்றிருக்கிறது.